பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் ஒரு கதையை சொன்னீங்க, அந்த கதையை நாங்கள் எல்லாருமே நம்பினோம். அந்த பேய் கதையை இன்ன வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இந்த பேய் கதையை இன்ன வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்கிறப்ப நாங்கள் எப்படி மறுபடியும் மறுபடியும் நம்பிக்கிட்டு இருக்க முடியும்? அவர் வாய் அவர் முன்னேற்றமாகி வந்தார், அவர் வாய் அவர் பின்னேற்றமாகி போயிட்டு இருக்காரு. வந்தாரை வாழ வைப்பது தமிழ்நாடு. வந்தவனெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கான், இங்க இருக்கிறவனெல்லாம் எங்க நிற்கிறான்?
இந்த கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நான் உங்களுக்கு நிதியை கொடுப்பேன் தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க.
டேய், ஆரம்பத்துலேயே நீங்க ஒன்றும் கொடுக்கலடா. இன்னைக்கு வந்து பெரியார் இஸ்ன்னு சொல்றவங்க எங்கேயாவது பணக்காரனா பார்த்துருக்கீங்க? விஜய் அவர்கள் தன்னோட ரோல்ஸ் ராய்ஸ் காரை வித்துட்டு ஒரு பத்து ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்க போறது இல்லை. வீட்டை விட்டு வெளியில வராம அந்த வீட்டுக்குள்ளாரே உட்காந்துக்கிட்டு பிளான் பண்றதுங்கிற இடத்துல தான் அவங்களோட சாதனைகள் நடந்திருக்கு.
வணக்கம் சார். கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம் நிகழ்ச்சியில உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் சார். ரீசெண்டா நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து அதுக்கு காரணம் வந்து அண்ணன் சீமான் தான், வேற யாருமே காரணம் கிடையாது. அது என்ன ரீசன்னா, அது சின்ன வயசில் நம்ம குழந்தையா இருக்கிறப்ப கதை சொல்லுவாங்க, பேய் கதை சொல்லுவாங்க. அந்த பேய் கதை கேட்டு நம்ம வந்து பயப்படுவோம். அந்த நேரத்தில் அந்த பயம் இருக்கும், அந்த கதை மேலே நம்பிக்கை வரும். நம்ம பதினஞ்சு வயசு ஆனதுக்கப்புறமும் அந்த கதையை நம்மள்ட்ட சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அந்த கதை சொன்னவங்க வந்து பைத்தியக்காரத்தனமாக தெரியும். புரியுதுங்களா? அது மாதிரி வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் ஒரு கதையை சொன்னீங்க, அந்த கதையை நாங்கள் எல்லாருமே நம்பினோம். அந்த பேய் கதையை இன்ன வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இந்த பேய் கதையை இன்ன வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்கிறப்ப நாங்கள் எப்படி மறுபடியும் மறுபடியும் நம்பிக்கிட்டு இருக்க முடியும்? நான் எனக்கு தெரிஞ்சு அதுதான் எல்லாரும் விலகி ஓடுறதுக்கான காரணம். ஆமாம்
இப்போ முக்கியமா பாத்தீங்கன்னா காளியம்மாள் வில விலகிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அவங்களும் இதே ரீசன் தான். கதையை வந்து எவ்வளோ நாளைக்கு தாண்டா கேட்டுட்டு இருக்க முடியும் அப்படிங்கிறது. ரெண்டாவது என்னென்னா, இன்னொரு விஷயம், ஒரு நம்பிக்கை இருக்கணும். ஒரு ஒரு தலைவர்னா ஒரு தலைவர் மேலே நமக்கு நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கை இருந்த காலங்கள் இருந்தது. இவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆவார், இவர் சிஎம் ஆனார்னா மக்களுக்கு நல்லது செய்வாரோ செய்ய மாட்டாரோ, இவரு நமக்கு நல்லது செய்வார் அப்படின்னு தான் ஒவ்வொரு உறுப்பினரும் ஒவ்வொரு தொண்டனும் அதில் இருக்கிறது. கட்சியில் போய் யாருமே வந்து பொது சேவை செய்யணும்னு எவனும் வர்றதில்லை. ஆமாம், உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பாடு உங்கள் நீங்கள் தானே காசு கொடுத்து வாங்குறீங்க, உங்கள் உழைப்பு தானே நீங்கள் சாப்பிட்றீங்க. அதே மாதிரி நாட்டில் இருக்கிறவன்லாம் யாராவது கட்சி கொண்டு போய் சோறு போட்டுக்கிட்டு இருக்கா என்ன?
ஆ
எதனால அந்த நம்பிக்கை போச்சுன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது அதை தான் அந்த கதை சொன்ன வரலாறு இருக்கு இல்லையா, அந்த கதையை பக்கத்துல இருந்து, அதாவது இன்னும் தொண்டர்கள் அதை நம்புறதுக்கு இல்லை, இவங்க பக்கத்துல நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க அந்த கதையை கதையை திருப்பி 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 அந்த கதையை கேட்டு கேட்டு முடிச்சதுக்கப்புறம் இது விளங்காதுன்னு முடிவு பண்ணிடுறாங்க.
ஆ.
அதாவது விவசாய கட்சியா இருக்கிற வரைக்கும் ஒரு நம்பிக்கை எல்லாருக்குள்ளாரும் இருந்தது. அந்த விவசாய சின்னமா இருக்கிறத வந்து அதை பிளான் பண்ணி உடச்சி விவசாயி என்னைக்குமே ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு கொள்கையாகவே எல்லாமே இருந்துகிட்டு இருக்காங்க. எல்லா அரசியல்வாதிகளுமே ஒரு காலத்துலையும் விவசாயி ஜெயிச்சிடக்கூடாது, உங்களுக்கு வந்து கையில் இருக்கிற மொபைல் வந்து பல்லாயிரம் கோடிக்கு பல்லாயிரத்துக்கு விற்கலாம், அதை வச்சு நம்ம சாப்பிட போகிறது கிடையாது. ஆனால் அந்த அரிசியோட ரேட்டு இன்னமும் அந்த என்ன சொல்றது நெல்லோட பயிரோட ரேட்டு இன்னமும் ஏறது ஏறத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா சார்.
அதனால வந்து விவசாயிகளை அழிக்கணுங்கிறது சாப்பிட்ற முடிவு பண்ணி அதை தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் இவரோட விவசாய சின்னம் காலி பண்ணப்பட்டது. அது இவ ரெண்டாவது அதனாலாம் கிடையாது, எல்லாமே நான் கெடுவதற்கும் நான் ஆவா ஆளாவதற்கும் நான் மட்டுமே காரணம். அது மாதிரி அண்ணன் வந்து அவர் கெட்டு போகிறதுக்கும் அவர் தான் காரணம், அவர் நல்லா இருந்த காலத்துலேயும் அவர் தான் காரணம். யாரும் கொண்டு வந்து தூணு வச்சு அவரை தூக்கியெல்லாம் விடலை. அவர் வாயி அவர் முன்னேற்றமாகி வந்தார், அவர் வாயி அவர் பின்னேற்றமாகி போயிட்டு இருக்காரு. மற்றவங்களெல்லாம் இப்போ ஓடுறதுக்கான ரீசன் என்னன்னா, எங்கே போனால் நம்ம நல்லா இருக்கலாம்னு சொல்லி ஓடுறாங்க. அதே பொசிஷனில் தான் காளியம்மா இப்போ ஒரு கட்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு இதே ஊரில் நம்ம கம்யூனிஸ்ட்லேயும் ஓட்டு பல வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். கம்யூனிஸ்டில் ஓட்டு போடுறவங்களாம் என்ன, இவங்க சிஎம் ஆகி முதலமைச்சர் ஆகி நமக்கு கொடுப்பாங்கன்னு இருக்கிறாங்க. ஒரு நம்பிக்கை கம்யூனிஸ்டில் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறது மாதிரி. அதே மாதிரி நான் தமிழர் கட்சிகளோட தம்பிகள் அந்த கடைசி நேர தொண்டல் வரைக்கும் யாருக்குமே தெரிஞ்சது என்னன்னா, அண்ணன் ஜெயிக்காட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் அண்ணனுக்கு நாம் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறது. அதாவது எனக்கு புரோஜனம் இல்லாத ஓட்டை நான் ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு காளியம்மாவுக்கு இப்போதான் ஞானோதயம் பிறந்திருக்கு.
இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கை அது வந்துட்டு தமிழகத்துல ரொம்ப விஸ்வரூபம் எடுத்துட்டு இருக்கு. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இது வந்து என்ன சொல்கிறது, விஸ்வரூபம் இப்போதான் இல்லை, விஸ்வரூபம் ஆக்சுவலாக படம் ஃப்ளாப் ஆகிட்டான்னு தெரியல. அவரே விஸ்வரூபம் எடுத்தோன்னுமே அவரே வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு இருந்துட்டாங்க. அதனால எது விஸ்வரூபம் எடுத்தாலுமே அது விளங்காதுங்கிற இடத்துக்கு வந்துடுது. ஆமாம், கிருஷ்ண பரமாத்மாவே இங்கே விஸ்வரூபம் எடுத்து நின்னா கூட இது என்ன சொல்கிறது, ஏ போடா அப்படின்றாங்க நம்ம ஆளுங்க. அந்த ரேஞ்சுக்கு தான் இருந்துகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இது வந்து பல காலத்துல இருந்தே இருந்துட்டு இருக்குது. ஆமாம், எனக்கு தெரிஞ்சு ஹிந்தி எப்போ தோன்றுனதோ அப்பையிலேருந்தே தமிழுக்கு இடையூறான விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்துக்கலாம். எனக்கு என்னன்னா, தாய்மொழி அப்படிங்கிறோம், ஒவ்வொருத்தருக்கும் தாய்மொழி அப்படிங்கிறது தமிழுங்கிறது என்னோட தாய்மொழி. ஆமாம், என் தாய்மொழியை ஏற்கனவே நீங்கள் கற்பழிச்சிருக்கீங்க.
ஆமாம், ஆங்கில கலப்போடு தான் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம இப்போ தங்கிலீஷ் தான் பேசுகிறோம், தமிழ் பேசுகிறதும் கிடையாது, இங்கிலீஷ் பேசுகிறதும் கிடையாது. இங்கிலீஷ் பேசுகிறவன்லாம் அமெரிக்காவில் இருக்கான். அதை ப்ராப்பராக பேசுகிறவன் எல்லாருமே அங்கே ஓடிடுறான். அதை பேச முடியாமல் திணறவன் தான் இங்கே தங்கிலீஷ் பேசிக்கிட்டு, ஆமாம், தாய்மொழியை கற்பழித்தவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதில் இன்னொருத்தன் கிளம்பி வர்றான் அப்பப்போ மூணாவதாக ஒருத்தன் கற்பழிக்கிறதுக்குன்னு. இப்போ அவனையும் நம்ம சேர்த்துக்கிட்டு ட்ராவல் ஆகிறது. நமக்கு ஏற்கனவே எங்கள் தாயை பண்ணவனுங்க போதும், நீங்கள் வேணாம் அப்படிங்கிற இடத்துல ரொம்ப கொச்சையாக இருக்குதுன்னு இல்லை, ரொம்ப கொச்சையான இடத்துக்கு நவுத்துறாங்க. என் மொழி என்ன அப்படிங்கிறத புரிதல் அது எனக்கு தான் தெரியும். என்னோட கம்யூனிகேஷனை வந்து என் மக்கள்கிட்ட எப்படி சொல்லுவேன்னா, உன் மொழியில் சொன்னால் புரிய வைக்க முடியாது. ஒரு உணர்வு ரீதியாக என் கண்ணை பார்த்தாவே அது போதுங்கிற இடத்துல நம்ம மொழியோட இது என்ன சொல்கிறது, ஒரு உணர்வு கடத்துதல் இருக்கும். அவனோட தாய்மொழியில தான் ஒரு முழுதும் முழுமையான உணர்வை கடத்த முடியும். உன் மொழியை நான் கற்றுக்கிட்டாவோ இல்லைன்னா, அதாவது இங்கே எதுக்காக ஹிந்திக்கு படிக்க சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேர் சொல்லிப்பாங்க, ஆமாம் எங்கள் ஆளுங்க வந்து பானிபூரிங்க, அதாவது வடக்கர்கள், வடக்கன்களோட வருகைகள், வடமாநிலத்தவர்களோட வருகைகள் இங்கே வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு.
வடமாநிலம். ம்.
இப்போ நாளைக்கு வந்து அவங்களோட ஜாஸ்தி வருகை ஜாஸ்தியாக இருக்கிறதே என்ன ரீசன்னா, ஆக்சுவலாக வந்து அவங்களாம் வந்து நமக்கு அண்ணன் தம்பியாக இருக்கிறத விட மாமன் மச்சான் ஆயிடுவோம். ஏன்னா அவங்க பொண்ணு நம்ம கட்டுவோம், நம்ம பொண்ணு அவங்க கட்டுவாங்க. அந்த மாதிரி கலாச்சாரத்துக்குள்ளார இப்போ நாடு போயிட்டு இருக்குது. அது அடுத்தாப்புல அது நம்மளே அறியாமல் நம்ம வீட்டில் அவன் மாமனார் ஆயிடுவான், இல்லாட்டினா அவன் மைத்துனர் ஆயிடுவான். அவங்க அவன் பேசுகிற பாஷையை நம்ம கற்றுக்குவோம். இதுக்கு இன்னும் காலம் எவ்வளோ இருக்குது. அதுக்குள்ளாரே நீங்கள் இப்போவே நீங்கள் அவனை வீட்டில் பொண்ணு எடுத்துக்கங்க, பொண்ணு கொடுத்துக்குங்கன்னு இவங்க அரசியல்வாதிகள் திணிக்கிறார்கள். புரியுதுங்களா? அது நான் சொல்கிறது என்னன்னா, ஒரு பானிபூரி விற்க வர்றாங்க. பானிபூரி பானிபூரி கதை ஓ உங்களுக்கு விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது பானிபூரிக்குள்ளார. அந்த பானிபூரி விஷயத்தை பற்றி எல்லாரும் பேசியிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியல சார், சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ ஓகே, ஆ ஓகே. அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. ஆமாம், அதாவது என்னென்னா, பானிபூரிங்கிறது நார்த் இந்தியனோட ஒரு உணவு, புரியுதுங்களா?
ம் ஆமா.
அது உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப அற்புதமான ஒரு உணர்வு. ஆமாம், ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிற வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய சரித்திரமே இருக்குது. ஆக்சுவலாக அந்த பானிபூரியோட பானி, பானினா தண்ணி.
தண்ணி.
ஆமாம், அந்த தண்ணியை வந்து எதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா, உப்பு, புளி, மிளவா, காரம் இதெல்லாம் போட்டு அப்படிங்கிறத விட அதை இன்னும் மெருகேற்றி இது பண்ணுறதுக்காக ஒரு பத்து சொம்பு தண்ணி அப்படின்னா அதில் ஒரு சொம்பு வந்து கோமயதகம் கலக்கிறாங்க.
மாட்டுக்கோமியமா சார்?
ஆமாம், கோமயம், மாட்டு கோமயம், மாட்டு கோமயத்தை அதில் மிக்ஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கிறதுனால தான் அந்த டேஸ்ட் கிடைக்குது.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? எனக்கு பானிபூரினா ரொம்ப பிடிக்குமே.
ஐயய்யா, அதனால தான் அதனால தான் நமக்கு ரொம்ப பிடிக்குது. புரியுதுங்களா? சில நேரத்தில் இப்போ நார்த் இந்தியாவில் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் சில வீடியோஸ்லாம் பார்த்தோம்.
புரியுது சார்.
ஆமாம், திடீர்னு பார்த்தா மனிதர்கள் அவங்களோட கோமயத்தை அதில் மிக்ஸ் பண்ணுறாங்க.
ஆமா சார்.
அதெல்லாம் பார்த்தீங்க இல்லையா?
ஆமா சார்.
அது என்னன்னு கேட்டதுக்கு மாட்டோட கோமியம் கிடைக்கலங்கிறதுனால மனிதர்களோட கோமியத்தை மிக்ஸ் பண்ணுறோம், வேற மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தா இன்னும் ஒரு படி மேலே போய் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இப்போ நம்ம பானிபூரியாக அங்கங்கே வாங்கியெல்லாம் திங்கிறோம் இல்லையா? நாம் தமிழர்கள் இல்லையா?
ஆமா சார்.
நாம் தமிழர்கள் எப்படி நல்லா டேஸ்ட்டுக்கு அடிமையாகி உண்மையிலேயே பானிபூரி, ஆமாம், அதாவது அவர்கள் ஒரு வடக்கர்களோட கோமியத்தை நாம் குடிக்கிறோங்கிற நினப்பு அதில் இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை டேஸ்ட் பார்க்க முடியாது. அந்த இதை தூக்கிடணும். அது கோமியகம் மிக்ஸ் பண்ணதுனால தான் நமக்கு டேஸ்ட் கிடைக்குது. புரியுதுங்களா? நாமெல்லாம் டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா? அது ரசித்து ருசிச்சு அப்படின்னு அதெல்லாம் வந்து ஒரு அவங்கள்ட்டேருந்து நமக்கு கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு கடவுள் கொடுத்த கிஃப்ட். என்ன
இப்போ ரீல்ஸ்லாம் நிறைய மீம்ஸ்லாம் அது வரதுனால நிறைய பேர் இப்போ சாப்பிடுறது இல்ல. ஆனா இன்னும் சில பேர் நிறுத்தாம சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க பானிபூரிலாம்.
அந்த சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு தான் இதை சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் வந்து எதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அந்த ஒரு புரிதலுக்குள்ளார நீங்கள் வாங்க.
ம்.
ஆமாம், நீங்கள் வந்தீங்கன்னா எங்கேயோ இருக்க கொக்கோ கோலாவை நிப்பாட்டணும்னு நீங்கள் பார்க்குறீங்கல்ல. ஒரு விஷயம்
உள்ளூர்ல இருக்க பானிபூரிய நிப்பாட்டணும்னு நினைக்க மாட்றீங்கங்கிறீங்க.
உள்ளூரில் இல்லை, இவனும் வந்தவன் தான். அவன் அமெரிக்காவிலேருந்து வந்தான், இவன் வடக்கிருந்து வந்திருக்கான், அவ்வளோதான்.
ம். ம். ஆமா சார். வடக்கு.
அவன் பொருளை அவன்கிட்ட வாங்காமல் இருந்துட்டாவே அவன் இங்கே விற்க போகிறதில்ல. அவனை வச்சு நம்ம வேலை வாங்காமல் இருந்தாவே அவன் இந்த ஊருக்கு வரப்போகிறதில்ல. செய்யறதெல்லாம் யாரு? வந்தாரை வாழ வைப்பது தமிழ்நாடு. வந்தவனெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கான். இங்க இருக்கிறவன்லாம் எங்க நிற்கிறான்? தெருவில் நின்று பிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கான்.
சார் ஆனா அவங்க பானிபூரி மட்டும் விக்கல சார். எல்லா வேலையுமே செய்றாங்கல்ல. நார்மலா இந்த மெட்ரோ போடுற வேலையா இருக்கட்டும், இன்னும் நிறைய வேலைகள் பண்றாங்க.
எல்லாமே எல்லாமே அதை தான் சொல்றேன்.
நம்ம மக்கள் வந்துட்டு படிச்சுட்டு எஜுகேட்டட் ஆகி நெக்ஸ்ட் லெவலுக்கு போறாங்க. அந்த வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லாததுனால நான் அவங்க வராங்க.
அதைத்தான் வந்து மும்மொழி கொள்கையில கொண்டு வந்து அதைத்தான் இப்போ நீங்க கேட்க சரியான கேள்வி.
அதை எப்படி பாக்குறீங்க? ம்.
நம்ம எல்லாம் படிச்சுட்டு எங்க போறாங்க?
அடுத்த லெவலுக்கு போறாங்க.
அடுத்த லெவலுக்கு போறாங்க.
ம்.
நீ அடுத்த லெவல் போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீ மட்டும் எப்படிடா அடுத்த லெவலுக்கு போற? நீ இருமொழி கொள்கைன்னு உன் ஊர்ல வச்சுக்கிற, நீ உன்னோட தாய்மொழியை படிச்சுக்கிற, அடுத்த ஊர்ல வேலை பார்க்கறதுக்கு இங்கிலீஷை படிச்சுக்கிற, நீ அமெரிக்கா வரைக்கும் போய் உக்காந்துக்கிட்டு நாசா வரைக்கும் நீ உன்னோட ஆளுமை இருந்துட்டு இருக்குது. இருக்கிற சூட்சமம் என்னன்னா, இப்போ நம்ம நாட்டுக்கு வந்திருக்காங்க, அடுத்தாப்புல நம்ம என்ன சொல்றது, நம்ம நாட்டுக்கு வந்தவங்க நம்ம மாவட்டத்துக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு வருவாங்க, நம்ம ஊருக்கு வந்தவன் நம்ம தெருவுக்கு வருவான், நம்ம தெருவுக்கு வந்தவன் நம்ம வீட்டுக்கு வருவான், அப்புறமேல் நம்ம வீட்டுக்கு வந்தவன் நம்ம படுத்திருக்க பக்கத்துலேயே அவனும் படுத்திருப்பான். இதான் உறவு முறையாக வந்துடும். அவன் எனக்கு மாமாவும் மச்சானா ஆயிடுவேங்கிறான். இந்த இந்த நிலைக்கு வந்துடும்.
புரியுது சார்.
வரக்கூடிய நாட்கள் ரொம்ப தூரத்தில் இல்லை, ரொம்ப பக்கத்துல தான். அந்த ஏன்னா அந்த பொண்ணுங்க வேற நல்லா சிகப்பாக இருக்குது, நம்ம பயல்களுக்கும் பிடிச்சி போயிடும். என்ன அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்புறம் ஹிந்தி நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிள்ளைக்கும் நம்ம தலைமுறைக்கும் அப்படியே வந்துடும்ல.
ம். ஆமா சார்.
அப்புறம் தமிழ் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், மெல்ல மெல்ல தமிழ் சாகும் அப்படின்னு.
அது ரொம்ப தூரத்தில் இல்லை, மெல்ல மெல்லெல்லாம் கிடையாது, இங்கே உடனே சூசைட் பண்ணுற இடத்துக்கு தான் நவுந்துகிட்டு இருக்குது. அதனால வந்து இந்த மும்மொழி கொள்கையை வரவேற்போம்னு சொல்லி அரசியல்வாதிகள், அண்ணன் அண்ணாமலை, அப்புறம் அது சார்ந்த கட்சியில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அறிவாளித்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது இருந்தால் என்ன அப்படின்னு. இது ஏன் ஹிந்தி ஹிந்தின்னு ஹிந்தியை இப்போ கொண்டு வர்றாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக அவங்க ஹிந்தியே கொண்டு வரல, சமஸ்கிருதத்தை தான் கொண்டு வர்றாங்க.
ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதாப் சொல்லியிருக்காங்க, நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு வந்துட்டு இந்த நிதியை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? இது வந்துட்டு ஒரு ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இல்லையா? இந்த கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நான் உங்களுக்கு நிதியை கொடுப்பேன் தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க உங்க சைட்ல இருந்து?
நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு முன்னால் எவ்வளோ கொடுத்துட்டாங்க, நம்ம என்னமோ நிறைய வாங்கிட்டது மாதிரியும். டேய், ஆரம்பத்துலேயே நீங்கள் ஒன்றும் கொடுக்கலடா எங்களுக்கு. நான் மக்களாக இருந்து பேசுகிறேன்.
ம்.
அந்த அமௌண்ட்லாம் அரசியல்வாதி வாங்கி அவங்க வீடு கட்டியிருக்கலாம். நான் அந்த விஷயத்துக்கே போகல. அவங்க மக்களில் ஒருவனா இது வரைக்கும் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிடுறீங்களாடா, ரைட்டு.
மக்கள்ல ஒருவனா பேசுறீங்க. ம்.
வாங்கினவனு எங்களுக்கு தெரியல, வாங்கினவன் எங்கே வச்சிருக்கானுன்னு தெரிய மாட்டேங்குது, எங்களுக்கு எதுவும் வரல.
ஸ்டாலின் வந்துட்டு சொல்லியிருக்காரு, நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் வந்துட்டு ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாங்க, அது புரியுதுங்களா? அவங்க தெளிவாக தான் இருக்காங்க.
ம்.
ஸ்டாலின் ஐயா வந்து ஏன் அவர் அதை சொல்லிடுறேன்னா, நீ கொடுக்குறேன் கொடுக்குறேன் இது வரைக்கும் சொல்லியிருக்க, நீ எதுவுமே கொடுக்கல. நீ கொடுக்காம இருக்கிறப்ப எங்க நாட்டை நாங்கள் ஓட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்க நாட்டுனா ஸ்டாலின் ஐயா வர்றதுக்கு முன்னால இருந்தே சொல்றேன் நான், எம்ஜிஆர் காலத்துல இருந்து, கலைஞர் காலத்துல இருந்து, ஜெயலலிதா அம்மா காலத்துல இருந்து ஒவ்வொரு பேரிடர் நிகழ்றப்பையும் எங்க மத்திய அரசுல இருந்தா நமக்கு கொடுத்தாங்க.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, இந்த அம்மா ஏரி உடச்சிக்கிச்சுன்னு மெட்ராஸ் ஃபுல்லாக தண்ணியில ரொம்பிச்சு. இங்க இருக்கிற சேலத்துல இருக்கிறவன் தானே இது ஆள இது பிஸ்கட் பாக்கெட்டு தூக்கிட்டு வந்தான், டெல்லியில இருக்கிறவன் தூக்கிட்டு வந்தானா?
இல்ல சார்.
யார் தூக்கிட்டு வந்து பிஸ்கட் கொடுத்தா நமக்கெல்லாம்? எவன் தூக்கிட்டு வந்தான்? நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறவன் தானே தூக்கிட்டு வந்தான். கொஞ்சம் அனுதாபப்பட்டு கேரளாவுல இருந்து ஒரு ரெண்டு வண்டி வந்ததா சொல்லுவாங்க அந்த நேரத்துல. அதாவது மத்திய இடத்துல இருந்து எதுவுமே வரல.
ம்.
எங்களுக்கு கெட்டது மட்டும் செய்யறதுக்கு தான் நீங்க நடத்திட்டு இருக்கீங்க, எங்களுக்கு இது வரைக்கும் நல்லதுங்கிறதே செய்யல. புரியுதுங்களா? பிளாட்ஃபார்ம் டிக்கெட் நீங்க ரயில்வே மத்திய ஓகே மத்திய விஷயமே வரும், எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறதுனா உங்களுக்கு ரயில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட். பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டு ரெண்டு ரூபாயா இருந்தது, மூணு ரூபாயா இருந்தது, அஞ்சு ரூபாயா இருந்தது. இப்போ ட்ரெயின் டிக்கெட் வந்து அஞ்சு ரூபா, பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம்ல நிற்கிற டிக்கெட்டுக்கு பத்து ரூபா. இது எந்த விதத்துல நியாயம்? நான் பயணம் பண்ணா அஞ்சு ரூபா கொடுக்கலாம், ஆனா பிளாட்ஃபார்ம் நின்னா பத்து ரூபா கொடுக்கணும். இது எந்த விதத்துல அது புரியுதுங்களா? எந்த அளவுக்கு நம்மளை ஏமாளியா நினைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு. இது ஏமாளிங்கன்னு, அதாவது இப்ப நான் இதுல கமெண்ட்ஸ் எப்படி போடுவாங்கன்னா, மயிராண்டி நீ தாண்டா ஏமாளி, சாரி நீ தாண்டா ஏமாளி அப்படிங்கிறது மாதிரி மென்ஷன் பண்ணி ட்ராவல் பண்ணுவாங்க. நம்ம எல்லாரும் அந்த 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 இடத்துல நிற்கிறோங்கிற புரிதல் என்னைக்கு வரும்னு தெரியல. அவங்கள இது வரைக்கும் அவங்க யாருமே நமக்கு எதுவும் கொடுத்துடல, அவங்கள அவங்களோட வாங்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இல்லை. அதை ரொம்ப புரிதலாக தான் இங்கே இருக்கிற முதலமைச்சர் அதை தெளிவாக நீங்கள் உங்களோடது எங்களுக்கு தேவையில்லை, இது மொழி பிரச்சாரத்துக்காக இவங்க பேசுகிறாங்கன்னு கிடையாது.
ம்.
ம்.
அது ரொம்ப முக்கியம். அவங்க அவங்களோட நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடை தக்க வைக்கிறதுக்காக பேசப்படுறது.
ஆமா சார்.
இந்த எப்பயும் ஏதாவது ஒரு பிரச்சனை கிளம்பாம இருந்ததுன்னா அப்போ வந்து மொழி பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க. ஆமா, கண்டிப்பா.
அப்பதானே அவங்க தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி.
சி என் அண்ணாதுரை வந்து ஹீரோ ஆனதே வந்து ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளார வந்ததுனால தான் அவர் ஹிந்தி எதிர்ப்புக்கு ஹீரோ ஆனார். இல்லாட்டினா அவரும் யாருன்னு தெரியாம போயிருக்கும்.
ஆமா சார். ஆமா சார்.
ஏன்னா இப்படி ஒரு, அதாவது சனாதானத்துக்கு எதிர்ப்பானது அப்படின்னா அடிமை வர்க்கத்திலேருந்து மீட்டு எடுத்த ஒரு வர்க்கமா மாத்தணுங்கிறதான் பெரியாரோட கொள்கை. அந்த பெரியாரோட தாக்கத்துல தான் இந்த மொழி எல்லாம் உள்ளார இருக்குது. பெரியாரை முழுசா படிச்சவங்களுக்கு தான் உள்ளார போய் இறங்கி பார்க்கறப்பதான் தெரியும் அவர் எந்த அளவுக்கு மொழி எதிர்ப்பான விஷயத்துக்கெல்லாம் இருந்திருக்காரு அப்படின்னு. அதுல ஒவ்வொன்றையும் உருவி உருவி அவன் அவன் ஹீரோ ஆகிட்டான். இங்க வந்து பெரியாரிஸ்ட்னு சொல்றவங்க எங்கேயாவது பணக்காரனா பார்த்துருக்கீங்க?
இல்ல சார்.
அவங்களாம் சோத்துக்கு சிங்கி அடிச்சு சுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா சார்.
ஆனா எங்கேயாவது மேடை கிடைக்கும், அந்த மேடையில நல்லா பேசுவாங்க. ஆனா அவங்களுக்கான வண்டியோட பெட்ரோல் அவங்க தான் போட்டுட்டு போவாங்க, யாரும் போட்டுலாம் கொடுக்க மாட்டாங்க. இவங்க போய் வே இப்போ காளியம்மா போய் எந்த எந்த கட்சியில ஜாயின் பண்ண போகுதுன்னு அப்படியே திண்டாடிட்டு இருக்காங்க. எங்க தவகவா திமுகவா, தவகவா திமுக, அவங்கள வர
உங்க சைட்ல இருந்து நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? காளியம்மா எந்த கட்சிக்கு போவாங்கன்னு ஏதாச்சும் உங்களுக்கு கெஸ் இருக்கா?
இல்லைங்க. அதாவது இவங்களுக்கு எங்க போனா வருமானம் கிடைக்குங்கிறதுல அவங்க தெளிவா இருப்பாங்க.
ம்.
அவங்க போய் ஏன் கம்யூனிஸ்ட்ல ஜாயின் பண்றதுக்கு போகலையே? நீங்க பெரியார் கூட்டத்துல சேரணும், நீங்க ஏன் வந்து தாவேக்காவுக்கு போறதுக்கு பாக்குறீங்க? புரியுதுங்களா? தாவேக்காங்கிறது அடுத்த சிஎம்கான இடம்.
ஆமா சார். டுவெண்ட்டி சிக்ஸ்ல கண்டிப்பா ஜெயிச்சிடுங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
அது காரணம் என்னன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்குமா ஜெயிக்காதெல்லாம் அதெல்லாம் தெரியாது. காரணம் என்னன்னா, அதாவது யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு ஓட்டு போடுறதுக்கு வயசாகி வயசுக்கு வந்து நிற்கிறாங்க இல்லையா? இந்த வயதுக்கு வந்தவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப என்ன சொல்றது, நமக்கு ஒரு ஹீரோ அப்படின்னா அது விஜய் அப்படிங்கிற இடத்துல இருக்கார்.
விஜய்.
அதனால அந்த ஓட்டு எல்லாம் அவருக்கு தான் விழும். ரெண்டாவது, அந்த வயசுக்கு வந்தவங்களை வயசுக்கு வர வைக்கிறது பெத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட இந்த வயசுக்கு வந்தவங்க எல்லாம் கெஞ்சி போட வச்சிருவாங்க. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க ஓட்டும் அங்கே விழுவும். எனக்கு தெரிஞ்சு திமுகவும் தாவேக்காவும் ஒன்றிணைந்து ரெண்டு கட்சியும் ஒரு கட்சியாகி ஒரு கூட்டாட்சி நடத்தலாம். அந்த இடத்துக்கு தான் வரும்னு நான் நம்புறேன். ஏன்னா மேட்ச் டிராவா டிரா ஆகி முடியும் இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி இந்த டைம் வந்து மேட்ச் டிரா ஆகலாம். அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து நாட்டுக்கு நல்லா செய்வாங்களாம் தெரியாது. ஆமா, என்ன எப்படியும் வந்து விஜய் அவர்கள் தன்னோட ரோல்ஸ் ராய்ஸ் காரை வித்துட்டு ஒரு பத்து ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்க போறது இல்லை. ரோல்ஸ் ராயோட அடுத்த மாடல் கார் தான் அவர் வாங்க போறார். அவர் ரோட்ல போறப்ப அந்த ரோடு, அந்த ரோல்ஸ் ராய் கார் வந்து மேடு பள்ளம் மேட்டுல இறங்கி ஏறுனா வண்டிக்கு அவருக்கு குலுங்கும், அந்த வண்டி டேமேஜ் ஆகுங்கிறதுக்காக ரோடு நல்லா போடுவாங்க. அவர்கள் வண்டி நல்லா ஸ்மூத்தாக போகணுங்கிறதுக்காக ரோடு நல்லா போடுவாங்க. இங்க மக்கள் போற சைக்கிள் நல்லா போகணுங்கிறது எந்த அரசியல்வாதியும் ரோடு போட்டு கொடுக்க போறது இல்லை. எட்டு வழி சாலை, பல்வழி சாலை எல்லாம் எதுக்காக கிரியேட் பண்றாங்கன்னா அவர்கள் பயணம் ரொம்ப ரொம்ப சீக்கிரமா இருக்கணும், ரொம்ப சொகுசா இருக்கணுங்கிறதுக்காக தான் இதுதான்.
ஆமா சார்.
நமக்கு வண்டி வாங்கி கொடுத்து நம்ம காரை ஓட்ட சொல்லணும்டா அப்படின்னா கொடுக்குறானுங்க.
இல்ல.
அதெல்லாம் எங்கேயுமே அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
இப்போ நேத்து பாத்தீங்கன்னா தவெகவோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடந்திருக்கு. ஒரு வருஷத்துல அவங்க என்ன பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? ஒரு வருஷத்துல
அவங்க பண்ண சாதனைகள்லாம் பெரிய சாதனைகளை.
அப்படி என்ன சாதனை சார்?
ஓ, அது ஒரு விஷயங்க. அதாவது ரொம்ப ரொம்ப யாருக்கும் தெரியாத விஷயங்கள். ஆமாம்,
என்ன விஷயம் சார்?
அதாவது என்ன சொல்றது, மக்களை சந்திக்காம, பத்திரிகை மீடியாக்களையும் சந்திக்காம ஒரு வருஷமா ஒரு அரசியல்வாதியா அரசியல் பயணத்துக்கு ஈடுபட்டு ஒரு வருஷமா மக்களையும் சந்திக்காம ம இது பத்திரிகையாளரையும் சந்திக்காம ரூமுக்குள்ளாரே உட்காந்து திட்டம் தீட்டுறது இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய இது. ஒ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு வருஷம் உங்களை ஜெயிலில் வைக்க முடியுமா? வச்சா உங்களோட மனநிலை பைத்தியம் பிடிச்சிரும்.
ஆமா சார்.
அது மாதிரி ரூ வீட்டை விட்டு வெளியில வராமல் அந்த வீட்டுக்குள்ளாரே உட்காந்துக்கிட்டு பிளான் பண்ணுறதுங்கிற இடத்துல தான் அவங்களோட சாதனைகள் நடந்திருக்கு. அந்த பிளான்ல வந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுறாங்க. பிரசாந்த் கிஷோர் வரைக்கும் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க இல்லையா?
ஆமா சார்.
ஆமா, அதெல்லாம் வந்து எதுக்காக? அப்ப சாதனைகள் எதை நோக்கி நடந்துட்டு இருக்கு? ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாங்க. முதல்ல வந்து planning, preparation, make perfect performance. அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பர்ஃபெக்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்றப்ப வின்னர் ஆயிடுவாங்க.
ஆமா சார்.
ஆமா, ஆனா எதுக்கு பிரயோஜனம்?
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
இல்லை, நீங்க ஜெயிக்கிறீங்க, ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்?
மக்களுக்கு சேவை தான் சார் பண்ணுவாங்க.
மக்களுக்கு என்ன பண்ண போறீங்க? அதை ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? நாங்கள் மக்களுக்கு இன்னது பண்ணுவோம் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
இல்ல சார், இன்னைக்கு வரைக்கும் சொல்லல.
ஏன் சொல்லலை? நாங்கள் இதெல்லாம் பண்ணுவோம் இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு எட்டாவது வரைக்கும் பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒன்று வச்சுருக்கோம். இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் நாங்கள் வந்து மூணாவதே பாஸ் பண்ண விட மாட்டோம், ஏன்னா அடுத்த வருஷம் அவன் எனக்கு ஃபீஸ் கட்டணும், நாங்கள் ஃபெயில் ஆக்குனா தான் எங்களுக்கான வருமானம் இருக்கும். ஒரு கிளாஸில் ஒரு முப்பது ஸ்டூடெண்ட் இருக்கான் அப்படின்னா அதில் பத்து ஸ்டூடெண்ட்டை ஃபெயில் பண்ணாதான் அடுத்த வருஷத்தோட வருமானம் நமக்கு கிடைக்கும். புதுசாக எவனும் வரப்போகிறது இல்லை. ஏன்னா புள்ள பக்கிறதே இப்போ கம்மி பண்ணிட்டாங்க. அவன் அவன் இப்போ வந்து என்ன சொல்கிறது, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு போவ, நாம் இருவர் நமக்கு ஒருவர்னாங்க.
நாமே இருவர் நமக்கேன் இருவர்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ ஆ இப்படி நான் ஆ என்ன தலை நல்லா சொல்லுங்க.
நான் நாமே இருவர் நமக்கேன் இருவர் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ இந்த இந்த காலத்துக்கு வந்துருச்சு. அப்போ ஸ்டூடெண்ட்டு இனிமேல் கிடையாது இவங்களுக்கு. ஆனால் எங்கே பார்த்தாலும் காலேஜும் இது ஸ்கூல்ஸும் திறந்து வச்சுட்டாங்க. இவங்களுக்கு ஆள் பிடிக்கவும் முடியாது. அதனால தான் வடக்கர்கள் வரைக்கும் ஏன் இங்கே வர வைக்கிறாங்க அப்படிங்கிறதுனா நம்ம ஆளுங்களோட, அதாவது என் வீட்டுக்கு நீ வர்றவனை வராதடான்னு சொல்லி அடிக்கணும்னு நான் வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு சாப்பாடு போட்டோம்னா அவன் என்ன செய்வான்?
எப்படி போவாங்க?
ஆ அதானே நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா பாப்புலேஷன் கம்மியாயிருச்சு. எட்டு ஆ எட்டு கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்களே அப்படின்னு நம்ம பேசுவோம்.
ம்.
எட்டு கோடி பேருக்கு நீ எவ்வளோ ஸ்கூல் திறந்து வச்சிருக்க? அவ்வளோ ஸ்கூலுக்கும் ஸ்டூடெண்ட் இல்லையாடா? அந்த ஸ்டூடெண்ட்டை நான் எங்கே போய் பிடிச்சிட்டு வருவேன்?
அதுக்காக தான் ஹிந்தி படித்து கொடு கற்றுக் கொடுக்குறோம், நீங்கள் வந்து படிங்க அப்படின்னு.
ம்.
என்ன பண்ணுறது?
அது கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லா வசதியும் இருந்தாலுமே நிறைய பேர் வந்துட்டு பிரைவேட் ஸ்கூல்ல தான் அவங்க குழந்தைங்கள சேர்க்கிறாங்க.
அதாவது பெருமைக்கு பிய திங்கணும்னு கிராமத்தில் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டோம். இது கொஞ்சம் ரொம்ப கொச்சையாக தான் இருக்கும்.
ம்.
ஆமாம், இப்போ எல்லாருமே நம்ம அப்படி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆமாம், நமக்கு பெருமையாக இருக்கணும். ஆனால் அது திங்கிறது அதுதானா அப்படின்னு கூட நமக்கு தேவையில்லை. அதை பற்றியெல்லாம் கவலையப்பட மாட்டோம். நாங்கள் வந்து எங்கள் நாங்கள் பெருமையாக இருக்கிறோம், அதனால நாங்கள் அதையும் சாப்பிடுவோம். நாங்கள் மலைத்து தின்பதற்கு நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம் அப்படின்னு தான். இதுக்கு மேலே எதுவும் சொல்கிறதுக்கு எனக்கு முடியலங்க.
புரியுது.
ரொம்ப வேதனையும் என்ன சொல்கிறது இதாக இருக்குது. இதெல்லாம் பார்த்து என்னென்னா, நீ அவனோட வாழ்க்கையை பார்த்து பொறாமப்படுற, நீ தோல்வியுற்ற மனிதனாக இருக்கிறதுனால. ஆமாம், எதை இவனுங்களாம் வந்து ஜெயிச்சுட்டு இரநூறு வருஷம் வாழ்கிறது மாதிரியும், நான் மட்டும் எழுபது வருஷம் வாழ்ந்துட்டு செத்து போகிறது மாதிரியும். எல்லா கம்யூனிட்டியுமே நூறு வயசு தாண்ட போகிறதில்ல. எல்லா கம்யூனிட்டியும் எவ்வளோ பெரிய கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி நூறு வருஷம் தாண்ட போகிறதில்ல. அதுக்கு ஏன் இவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள், கொச்சரிப்புகள் இதெல்லாம் இருக்கிறது? எனக்கு அப்புறம் ஒரு பிறப்பின் அடையாளமே வந்து பிறத்தல், இறத்தல், இடையில இனப்பெருக்கம் செய்தல். இந்த இனப்பெருக்கங்கிறது உன்னுடைய உணர்வையும் உன்னோட மொழியையும் விட்டு போகிற, அவ்வளவுதான். வேற எதையுமே நீ எடுத்துட்டு போக முடியாது.
ஆமா சார்.
என்ன அந்த மொழிங்கிறது அது உன்னோட மொழியா வச்சுட்டு போ. எவன் எவனுக்கோ நீ வந்து ஏன் தாரவாத்து கொடுக்குற? உனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு இல்லையா? அந்த அடையாளத்தை விட்டுட்டு போங்கிறது தான். எவனோ ஒரு கல் தோன்றி முன்தோன்றா காலத்து முன்பே முன்தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. அப்போ முன்தோன்றி மூத்த குடியோட தமிழ் வந்து இன்ன வரைக்கும் டிராவல் ஆகுதுன்னா அவங்களாம் என்கிட்ட, எனக்கு முன்னோர்கள் என்கிட்ட விட்டு சென்ற விடயங்கள்.
ஆமா சார்.
இதனை என் பிள்ளைக்கு நான் கற்றுக் கொடுத்து அதை விட்டுட்டு போகணும், அவ்வளவுதான். அதை தான் நான் பார்க்கணும். அதை விட்டுவிட்டு நோ டைலாக்ஸ்.
ரொம்ப நன்றி சார். கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம் நிகழ்ச்சியில நிறையவே பேசணும். ரொம்ப நன்றி உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
Thank you.